இனப்படுகொலை விவகாரம், பிள்ளையான் விவகாரம், வசந்த கரன்னகொட விவகாரம் என்பவற்றை அனுர அரசு ஏன் சட்ட ரீதியாக கையாள முற்படவில்லை? ஜோசப் பரராஜசிங்கத்தின் வழக்கை கையில் எடுப்பதற்கு ஏன் அரசாங்கம் தயக்கம் காட்டுகிறது? 11 மாணவர்கள் கடத்தல் வழக்கு இன்னமும் நிலுவையில் தான் இருக்கிறது. அதனை ஏன் மீள் வழக்காடவில்லை?
குற்றம் இது சமூகத்தின் பார்வை. தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 8ஆம் தேதி மட்டக்களப்பில் கைது செய்யப்பட்டு தற்போது வரை கொழும்பு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் விசாரணை செய்யப்பட்டு வருகிறார். அது மட்டுமின்றி சிவனேசதுரை சந்திரகாந்தன் தரப்பில் அவரின் சாரதி மற்றும் அவரின் சகா ஆகியோரும் கைது செய்யப்பட்டிருந்தனர். தொடர்ச்சியாக விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக அரச தரப்பில் தெரிவிக்கப்பட்டாலும் பிள்ளையானின் விசாரணை முடிவுகள் எப்போது வெளிவரும் உள்ளிட்ட பல கேள்விகள் தற்போது எழுந்துள்ளன. இவர் கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் உபவேந்தர் பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரன் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டு பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்படுகிறார். இந்த நிலையில் தான் தடுத்து வைக்கப்பட்டுள்ளமையினால் தனது அடிப்படை உரிமைகள் மீறப்பட்டுள்ளதாக உயர் நீதிமன்றத்தில் பிள்ளையான் மனு ஒன்றை தாக்கல் செய்தார். அதில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் சிறப்பு புலனாய்வு பிரிவின் பொறுப்பதிகாரி மாதவ குணவர்தன, குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பணிப்பாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் இமேஷா முத்துமால, பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய, பாதுகாப்பு அமைச்சர் அனுரகுமார திசாநாயக்க மற்றும் சட்டமாதிபர் ஆகியோர் பிரதிவாதிகளாக பெயரிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இவ்வாறான நிலையில் பிள்ளையான் தாக்கல் செய்த மனுவில் எந்தவொரு நியாயமான காரணமும் இல்லாமல் தன்னை கைது செய்து தடுத்து வைத்திருப்பதன் மூலம் தனது அடிப்படை மனித உரிமைகள் மீறப்படுவதாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு எதிராக தீர்ப்பை வெளியிட வேண்டும் என்றும் தன்னை தடுத்து வைக்க பிறப்பிக்கப்பட்ட தடுப்பு காவல் உத்தரவை செல்லாததாக்க வேண்டும் என்றும் பிள்ளையான் மனுவில் கோரிக்கை விடுத்துள்ளார். அத்துடன் தனது வழக்கறிஞர்களை அணுகுவதை தடுப்பதன் மூலம் தனது அடிப்படை உரிமைகள் மீறப்பட்டுள்ளதாக தீர்ப்பளிக்க கோரியும் தனது அடிப்படை உரிமைகளை மீறியதற்காக 100 மில்லியன் ரூபாய் இழப்பீடு கோரியும் பிள்ளையான் தனது வழக்கறிஞர்கள் மூலம் இந்த மனுவை தாக்கல் செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த மனு நீதியரசர்களான மஹிந்த சமயவர்தன மற்றும் மேனகா விஜயசுந்தர் ஆகியோர் அடங்கிய நீதியரசர்கள் குழாம் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது குறித்த மனுவை எதிர்வரும் ஜூன் மாதம் 17ஆம் தேதி பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ள நீதியரசர்கள் குழாம் தீர்ப்பளித்துள்ளதாக ஒரு அறிவித்தலை விடுத்துள்ளது. இந்த விடயத்தில் மற்றொரு விடயத்தையும் நாம் பார்க்க வேண்டியுள்ளது. அது என்னவெனில், இதுபோல கடந்த 2015ஆம் ஆண்டு கருணா என அழைக்கப்படும் விநாயகமூர்த்தி முரளிதரன் அரச வாகனம் ஒன்றை முறைகேடாக பயன்படுத்திய குற்றச்சாட்டில் நல்லாட்சி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தவுடன் கைது செய்யப்பட்டார். இந்த நிலையில் தற்போதைய அரசாங்கமும் மக்களிடத்தில் பேசுபொருளை உருவாக்குவதற்காக இந்த கைது நடவடிக்கைகளை மேற்கொள்கிறதா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. ஏனெனில் இந்த அரசாங்கத்தின் கைது தொடர்பில் பலதரப்பட்ட கருத்துக்கள் வெளியாகி வரும் நிலையில் பல்வேறுபட்ட குற்றச்செயல்களுக்கான விசாரணைகள் மற்றும் நீதி எந்தளவுக்கு இருக்கின்றது என்ற ஒரு கேள்வியும் தற்போது எழுந்துள்ளது. குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் கடந்த மாதம் பிள்ளையான் கைது செய்யப்பட்டமை மிக பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருந்தன. ஆனால் நடந்து முடிந்த உள்ளூராட்சி தேர்தலின் பின்னர் பிள்ளையானின் கைது விவகாரம் அப்படியே ஓய்ந்து போயுள்ளது என்றே கூற வேண்டும். எனவே அனுரகுமாரவின் அரசாங்கத்தை நோக்கி பல்வேறு கேள்விகளை தொடுக்க வேண்டிய தேவை இப்போது ஏற்பட்டுள்ளது. அதாவது பிள்ளையானின் கைது உள்ளாட்சி தேர்தலை இலக்கு வைத்து தமிழர் பிரதேசங்களை கபளீகரம் செய்யும் நோக்கில் ஆளும் கட்சியினர் முன்னெடுத்த தேர்தல் நாடகமா? பிள்ளையான் கைதிற்கு நேர்மையான விசாரணை மேற்கொண்டு நீதி நிலைநிறுத்தப்படுமா? இவ்வாறான கேள்விகள் பலர் மத்தியில் எழுந்துள்ள நிலையில் இதுவரை பிள்ளையான் தொடர்பான விசாரணைகளின் நகர்வுகள் எவ்வாறு முன்னெடுக்கப்பட்டுள்ளன, அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவாக இருக்கும் என்பது தொடர்பில் தற்போது வரை வெளிவராத நிலையிலேயே கடந்த வாரம் பிள்ளையான் தரப்பிலிருந்து வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இவ்வாறான நிலையில் நாடாளுமன்ற அமர்வுகளில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் பல கருத்துக்களை முன்வைத்துள்ளார். அவரது கருத்துக்கள் அனைத்துமே ஒரு முதிர்ச்சியற்ற கருத்துக்களாகவும் அவருக்கு என்ன எழுதி கொடுக்கப்பட்டுள்ளதோ அதையே நாடாளுமன்றில் ஒப்புவித்துவிட்டு அமர்கின்றார். அதனை தவறு என்றும் கூறிவிட முடியாது. ஏனெனில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் அரசியலுக்கு புதியவர் என்பதே உண்மை. இவற்றையெல்லாம் பார்க்கும்போது அனுர அரசாங்கம் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் அல்லது அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பது அவர்களுக்கே தெரிகிறதா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. தொடர்ச்சியான கைதுகள் இடம்பெறுகிறது. ஆரம்பத்தில் பரபரப்பாக விசாரணைகள் இடம்பெறுகிறது, பின்னர் அது கிடப்பில் போடப்படுகிறது. ஒரு விடயத்தின் தொடர்ச்சி என்ன, அந்த விடயத்தை அடுத்த கட்டத்திற்கு எவ்வாறு நகர்த்த முடியும் என்பது தொடர்பில் ஒரு வெளிப்படைத்தன்மை எதுவுமே இல்லாத நிலையில் தற்போதைய அரசாங்கம் நகர்ந்து கொண்டிருக்கிறது. பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சருக்கு அவரது கடமைகள் என்ன, அதனை எவ்வாறு கொண்டு செல்ல வேண்டும் என்பது பற்றியோ அல்லது ஏனைய அமைச்சர்கள் எவ்வாறு செயல்படுகிறார்கள் என்பது பற்றியோ எந்த தெளிவும் மக்களுக்கும் தெரியவில்லை, ஆளும் அரசாங்கத்திற்கும் தெரியவில்லை.
இப்போதைய நாடாளுமன்ற அமர்வுகளை பார்க்கும்போது யார் எதிர்க்கட்சி யார் ஆளும் கட்சி என்பதை கூட பிரித்தறிய முடியாத நிலையே காணப்படுகிறது. இவ்வாறான நிலையில் பிள்ளையானின் கைதின் மூலம் அனுர அரசாங்கம் என்ன செய்தியை இந்த நாட்டு மக்களுக்கு கூறுவதற்கு முயன்றது? பிள்ளையானை கைது செய்துவிட்டால் நாட்டில் பல குற்றச்செயல்களை ஒழித்து விடலாம் என்று மனக்கணக்கு போட்டுள்ளார்களா? அரசாங்கத்தின் கணக்கு இதுவாக இருக்குமானால் அவர்களின் கணக்கு தப்பு கணக்காகவே இருக்கிறது. பிள்ளையானின் கைதின் பின்னரும் நாட்டில் துப்பாக்கிச் சூடுகள் அதிகரித்துள்ளன என்றே கூற வேண்டும். இவ்வாறான நிலையில் தற்போது பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால நாடாளுமன்றில் புது கதையொன்றை கூறிக்கொண்டிருக்கிறார். நாட்டில் இடம்பெறும் குற்றச்செயல்களுடன் எதிர்க்கட்சியினர் பலருக்கும் தொடர்பு இருக்கிறது. அவர்களை நாம் அடையாளம் கண்டுள்ளோம். அது தொடர்பில் தற்போது விசாரணை மேற்கொள்ளப்படுகிறது. விரைவில் விவரங்களை வெளியிடுவோம் என தெரிவித்துள்ளார். ஆனால் பிள்ளையானை கைது செய்யும் போது கிழக்கு பல்கலைக்கழக துணைவேந்தர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டமை தொடர்பில் சந்தேகத்தின் பேரில் கைது செய்ததாக தெரிவித்திருந்தனர். அதன் பின்னர் நாடாளுமன்றில் கூறினார்கள் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவத்தில் தொடர்பு இருக்கிறது என. ஆனால் அதன் பின்னரான விசாரணைகள் எந்தளவு முன்னேற்றம் அடைந்துள்ளன என்பது தொடர்பில் தற்போது வரை எந்த தகவல்களும் வெளியாகவில்லை. இவ்வாறு பிள்ளையானின் விசாரணை கிடப்பில் போடப்பட்டுள்ளமைக்கு பின்னணி ஒன்று இருக்கிறது. அது என்னவெனில், கிழக்கு பல்கலைக்கழக துணைவேந்தர் காணாமல் ஆக்கப்பட்டமை தொடர்பில் பயங்கரவாத தடை சட்டத்தை பயன்படுத்த முடியாத ஒரு நிலையில் அரசாங்கம் இருக்கிறது. அதனால் பிள்ளையானின் வழக்கை ஏதோ ஒரு வகையில் முன்னகர்த்தி செல்ல வேண்டும் என்பதற்காக உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் இழுத்து விட்டுள்ளார்கள் என்பதே உண்மை. பயங்கரவாத வழக்கை தொடர்வதாக இருந்தால் ஜனாதிபதி, பிரதமர், அமைச்சர்கள், முப்படையினர், நீதிபதிகள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆகியோர் படுகொலை செய்யப்பட்டாலே பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் வழக்கு தொடர முடியும். ஏனைய வழக்குகள் சிவில் வழக்குகளாகவே பதிவு செய்ய முடியும். எனவே துணைவேந்தரின் வழக்கும் சிவில் வழக்கு என்பதால் பிள்ளையான் மீதான விசாரணைகளை அடுத்து அவர் வெளியில் வந்துவிடுவார் என்ற அச்சம் காரணமாகவே பிள்ளையான் மீது தற்போது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளனர். துணைவேந்தர் கடத்தலில் மற்றுமொரு நெருக்கடி இந்த அரசாங்கத்திற்கு இருக்கிறது. ரவீந்திரநாத் தொடர்பில் இறுதியாக இருந்த ஆதாரங்கள் கோட்டாபய ராஜபக்ஷ காலத்தில் அளிக்கப்பட்டு விட்டது. இந்த விடயமும் தற்போதைய அரசாங்கத்திற்கு நன்றாகவே தெரியும். எனவே இதனை முன்னகர்த்தி சென்றால் அரச தரப்பில் சமர்ப்பிப்பதற்கு தகுந்த ஆதாரங்கள் இல்லை என யோசித்த போதுதான் அனுரவிற்கு சாதகமாக அமைந்தது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல். அதிலும் அஷாத் மௌலானாவின் வாக்குமூலம் அனுரவிற்கு பெரும் சாதகமாக அமைந்தது. தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் பேச்சாளராகவும் முதுகெலும்பாகவும் அன்றைய காலகட்டத்தில் செயல்பட்டவர்தான் அஷாத் மௌலானா. இவருக்கு உயிர் அச்சுறுத்தல் ஏற்பட்டதன் காரணமாக அரசியல் தஞ்சம் கோரி சுவிஸில் அடைக்கலமாகியுள்ளார். இவ்வாறான நிலையில் அவர் வெளியிட்ட சில கருத்துக்கள் அனுர அரசாங்கத்திற்கு சாதகமாக அமைந்துள்ளது. அதாவது யோசப் பரராஜசிங்கம் நத்தார் தின வழிபாடுகளில் ஈடுபட்டிருந்த போது சுட்டு படுகொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவம் அன்றைய காலகட்டத்தில் பாரிய பேசுபொருளாக பேசப்பட்டது. இது தொடர்பில் மறைமுகமாகவும் வெளிப்படையாகவும் பல கருத்துக்கள் பேசப்பட்டன. அதன்போது பிள்ளையான் நேரடியாக தொடர்புபட்டுள்ளதாகவும் அவரே துப்பாக்கிச் சூட்டை நடத்திவிட்டு தப்பிச் செல்லும் போது சிலர் பார்த்ததாகவும் பல கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டன. இருப்பினும் இதனை நிரூபிப்பதற்கு போதுமான ஆதாரங்கள் எதுவும் இல்லாத நிலையில் இந்த விவகாரம் பிள்ளையான் மீதான ஒரு குற்றச்சாட்டாகவே இருந்தது. இந்த காலகட்டம் மஹிந்தவின் ஆட்சி காலமாக இருந்தது. ஆனால் அடுத்து மைத்திரி ரணில் கூட்டணியில் நல்லாட்சி அரசாங்கம் ஆட்சி அமைத்தது. அதன்போது நல்லாட்சி அரசாங்கம் இந்த வழக்கை முன்னகர்த்தியது. அதனை அடுத்து சட்டமா அதிபரே இந்த வழக்கை தாக்கல் செய்தார். அதனை அடுத்து சட்டமா அதிபர் தரப்பில் உறுதியான வாதங்கள் முன்வைக்கப்பட்டு பிள்ளையான் மீள முடியாத அளவிற்கு கட்டம் கட்டப்பட்டு மிக தீவிரமாக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டது. ஆனால் அப்போது நல்லாட்சி கவிழ்க்கப்பட்டது. மீண்டும் ராஜபக்சர்களின் ஆட்சி மலர்ந்தது. கோட்டாபய ராஜபக்ஷ ஜனாதிபதியாக பதவியேற்றார். அதன் பின்னர் இந்த வழக்கு விசாரணைகளில் இருந்து பிள்ளையான் விடுதலையானார். ஆனால் அஷாத் மௌலானா வெளியிட்ட கருத்துக்களில் பிள்ளையான் செய்த அனைத்து குற்றங்களையும் பகிரங்கப்படுத்தியிருந்தார். அவரின் அனைத்து குற்றங்களுக்கும் தானே நேரடி சாட்சி என்பது போன்றே அவர் வாக்குமூலங்களை வெளியிட்டிருந்தார். இப்போது அனுர அரசாங்கத்திடம் மிகப்பெரிய கேள்வி ஒன்று முன்வைக்கப்படுகிறது. பிள்ளையானுக்கு எதிராக இப்படி சாட்சியம் இருக்கும்போது ஏன் அவர்கள் அதனை முன்னகர்த்தி செல்லவில்லை? ரவீந்திரநாத் விடயம் தொடர்பில் ஆதாரங்கள் அளிக்கப்பட்டு விட்டன. ஆனால் ஜோசப் பரராஜசிங்கம் தொடர்பான வழக்கில் சட்டமாதிபர் அலுவலகத்தின் கோப்புகளில் ஆதாரங்கள் இருக்கின்றன தானே. ஆதாரங்களுடன் நிலுவையில் இருக்கும் வழக்கை ஏன் அனுர அரசாங்கம் எடுத்து நடத்துவதற்கு தயங்குகிறது? உயிர்த்த ஞாயிறு வழக்கை மீண்டும் கையில் எடுத்த அரசாங்கம் இதனை ஏன் எடுக்கவில்லை? ஜோசப் பரராஜசிங்கம் வழக்கை அடுத்து அப்போதைய நல்லாட்சி அரசாங்கம் நடத்தும் போது பிள்ளையானுக்கு ஆயுள் தண்டனை கிடைத்து விடுமோ என அச்சம் பிள்ளையானுக்கே ஏற்பட்டதாக அசாத் மௌலானா தெரிவித்திருந்தார். ஆனால் இப்போது ஏன் அந்த வழக்கை மீண்டும் முன்னகர்த்த தயங்குகிறார்கள்? பிள்ளையானின் கைது வரும் மிரட்டலுக்காக மட்டும்தானா? இவற்றையெல்லாம் பார்க்கும்போது பிள்ளையான் தாக்கல் செய்த அடிப்படை உரிமை மீறல் வழக்கே அவரை வெளியில் கொண்டு வரும் என்பது போலவே தோன்றுகிறது. பிள்ளையானுக்கு எதிரான குற்றச்சாட்டுகளை ஆதாரபூர்வமாக அஷாத் மௌலானா வெளிப்படையாகவே தெரிவித்திருந்தார். அதாவது நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினர், ICRC உறுப்பினர்கள் இருவர் படுகொலை, ஊடகவியலாளர் சிவராம் படுகொலை மற்றும் ரவீந்திரநாத் படுகொலை என்பவற்றில் எல்லாம் பிள்ளையானையும் அவர் சார்ந்தவர்களையும் இராணுவ புலனாய்வாளர்கள் பயன்படுத்தி இருக்கின்றார்கள். இவை அனைத்தும் தற்போதைய அனுர அரசாங்கத்திற்கும் தெரியும். அப்படி இருக்கும்போது ஏன் ஆதாரங்கள் இருக்கும் வழக்குகளை எடுத்து நடத்துவதற்கு அனுரகுமாரவின் அரசாங்கம் தயக்கம் காட்டுகிறது என்ற கேள்வி பொதுமக்கள் மத்தியில் இப்போது எழுந்துள்ளது. இது இவ்வாறு இருக்கையில் கடந்த 19ஆம் தேதி யுத்த வெற்றி விழாவை அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் கொண்டாடியிருந்தனர். அதில் மனித குலத்திற்கு எதிரான குற்றங்கள் மற்றும் போர்க்குற்றங்கள் புரிந்ததாக கூறி சர்வதேச ரீதியாக பயணத்தடை விதிக்கப்பட்டவர்கள் அழைக்கப்பட்டு கௌரவிக்கப்பட்டிருந்தனர். கொழும்பின் புறநகர் பகுதியில் 5 தமிழ் மாணவர்கள் உட்பட 11 பேர் கடத்தப்பட்ட சம்பவத்துடன் நேரடியாகவே குற்றம் சாட்டப்பட்டிருந்த வசந்த கரன்னாகொட அழைக்கப்பட்டிருந்தார். ஆகவே சர்வதேச ரீதியாக போர்க்குற்றம் சாட்டப்பட்டு தடை விதிக்கப்பட்டிருந்த அனைவரும் இந்த வெற்றி விழாவில் பங்கேற்றுள்ளனர். இதன் மூலம் அனுர அரசாங்கம் போர்க்குற்றவாளிகள் என்று யாரும் இல்லை என்று கூறி சர்வதேசத்திற்கு சவால் விடுத்துள்ளதாகவே பார்க்க முடிகின்றது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.